அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற தை அமாவாசையுடைய மிக முக்கியமான ஒரு பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். தை அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு எவ்வளோக்களவு முக்கியமோ அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தீப வழிபாடுகளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா முன்னோர்களுடைய அனுகிரகமும் நமக்கு இந்த பிரபஞ்ச சக்தியும் நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகமும் அப்படி எல்லா அந்த இறை சக்திகளும் இறை அருள் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அப்படி எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளில் நம்ம செய்ய போகின்ற எளிமையான ஒரு தீப வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் குறிப்பாக எல்லா மாதமும் நமக்கு அமாவாசை வருது. ஆனால் அந்த தை மாத அமாவாசையில் நீங்கள் இந்த ஒரு எளிய தீப வழிபாட்டை மட்டும் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவு தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய முதலாவதாக உள்ள என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா பணப்பிரச்சனைகள் தான். நம்மளும் பணப்பிரச்சனைகளுக்கு நிறைய விஷயங்கள் நிறைய பரிகாரங்கள் பண்ணியிருப்போம். ஆனால் அமாவாசை அன்னைக்கு இப்படி பணப்பிரச்சனை தீர்வதற்கு நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான விஷயத்தினால நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி வந்து அந்த இருட்டு வந்து நமக்கு போய் வெளிச்சம் கிடைக்குதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கைக்குள்ளேயும் நிச்சயமாக வெளிச்சம் கிடைக்கும். இது பணப்பிரச்சனைக்கு மட்டும்தான் செய்யணுமானா அப்படி கிடையவே கிடையாதுங்க. குடும்பத்தில் எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ளே வந்து வாழ்க்கையில் எந்தவித ஒரு முன்னேற்றம் இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டைகள் வருது, பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பண்ணலாம். இல்லை நம்முடைய குழந்தைகளுக்கு நல்லா படிக்க வைக்கணும், நல்ல சொசைட்டியில் நல்ல ஒரு அந்தஸ்து, வேலை நல்லா நல்லா அமையணும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் பாருங்கள், அப்படி பண்ணலாம். இல்லாட்டி படித்த குழந்தைகளுக்கு வந்து நமக்கு வந்து இப்போ பெண் குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை பையன்களாக இருக்கலாம், திருமண வயது உள்ளவங்களுக்கு திருமணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், கல்யாணம் நடக்கணும், அப்படி குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்காகவும் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ணலாம். இதற்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அமாவாசை அன்னைக்கு நாளைக்கு வரக்கூடிய அந்த ஒரு நாளில் ராத்திரியில் நம்ம செய்யணும். இதை வந்து நம்முடைய வீட்டுக்கு இப்போ டெமோக்காக நான் இப்படி இப்படி காமிச்சிருப்பேன், இந்த இதில் நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் டெமோக்காக அப்படி வச்சுருக்கோம். இந்த பரிகாரத்தை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே செய்யவே கூடாது. வீட்டை விட்டு அந்த வெளியில், அதாவது ஒன்று உங்கள் மொட்டை மாடி எடுத்துக்கலாம், இல்லாட்டி பால்கனி எடுத்துக்கலாம். அதாவது இருட்டு அந்த வெளிச்சம் இருட்டோட அந்த அமாவாசை அன்னைக்கு எப்படி இருக்கும், இருட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட அந்த வானம் தெரிகிற இடத்துல தான் இந்த ஒரு பரிகாரத்தை தீபத்தை நம்ம ஏற்றணும். உங்களுடைய வீட்டில் நிலவாசலுக்கு வெளியில் கண்டிப்பாக நிறைய பேர் வீட்டில் இப்படி ஓப்பன் பால்கனி இருக்கும், இல்லாட்டி நமக்கு மொட்டை மாடியில் இருக்கலாம். அப்படி உங்கள் வீட்டில் எந்த இடத்துல வெளியில் அந்த வானத்தோட வெளிச்சம் எப்படி தெரியுதோ அந்த இடத்துல அந்த அமாவாசை இருட்டில் நீங்கள் இந்த ஒரு தீபத்தை ஏற்றணுங்க. இதற்கு நான்கு கைப்பிடி பச்சரிசி மட்டும் போதும். ரொம்ப நீங்கள் அள்ளியெல்லாம் பச்சரிசி வைக்க வேணாம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சாஸ்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நாலு இது பச்சரிசி எடுத்துக்கோங்க. நாலு பிடி பச்சரிசி எடுத்துக்கோங்க. இதில் அகல் விளக்கில் சுத்தமான நல்லெண்ணெய் மட்டும் விட்டுட்டு நீங்கள் திரி போட்டு தீபம் ஏற்றணும். இதுக்கு ஒவ்வொரு புஷ்பங்கள் நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரூபாய் நாணயம். இதோட பரிகாரத்தோட மிக முக்கியமான விஷயமே நாலு அந்த அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அகல் விளக்கில் ஒவ்வொரு ரூபாய் நாணயம் மட்டும் நம்ம வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த தீபத்தை கிழக்கு பார்த்து ஏற்றலாம், இல்லாட்டி வடக்கு பார்த்து ஏற்றலாம். எப்படி உங்கள் வீட்டோட வாசல் இருக்கோ அந்த வீட்டோட வாசல் பார்த்து இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றிருங்க. அவ்வளோதான். ஏற்றி முடிச்சதுக்கப்புறமேட்டு அது இந்த தீபமானது தானாக தான் மலையேறணும். இந்த தீபம் ஏற்றுறப்ப நீங்கள் ஆத்மார்த்தமாக நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய கோரிக்கைகள், என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ, பணமாக இருக்கலாம், வேறு ஏதாவது அடகு வச்ச நகை மீட்கிறதுக்கு, அது மாதிரி உங்களுக்கு என்ன மனசுக்குள்ளே தோணுதோ அந்த ஒரு விஷயத்த இந்த அதாவது இந்த அமாவாசை ராத்திரியில் நம்ம இப்படி சொல்கிறப்ப நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தாலையும் நம்முடைய குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலையும் இந்த பிரபஞ்ச சக்தி வந்து அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு நல்லா ரொம்ப நிறைஞ்சு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்கும். அப்படி அந்த இருட்டில் ஏற்றக்கூடிய இந்த ஒரு வெளிச்சமானது, இந்த ஒரு தீப ஒளியானது நிச்சயமாக வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்திலையும் கண்டிப்பாக எப்படி க முடிவே இல்லாத ஒரு பிரச்சனைகளுக்கு கூட நமக்கு வந்து முடிவு கிடச்சிரும். ஏன்னா இது நிறைய பேர் செஞ்சு பலனடைஞ்ச ஒரு பரிகார முறை தான் நம்முடைய சேனலை இப்போ நான் போட்டிருக்கேன். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் நாளைக்கு இந்த ஒரு இதை மட்டும் செஞ்சு பாருங்கள். அப்படி இந்த இது பண்ண நீங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ அந்த இடத்துல கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். இப்போ மொட்டை மாடிக்கெல்லாம் போனால் அங்கே வந்து புழக்கமே இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் மண்ணாக இருக்கும். அப்படிப்பட்ட இருக்கிறப்ப கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து அந்த இடத்த மட்டும் சுத்தப்படுத்திட்டு அதற்கப்புறமேட்டு இது மாதிரி பச்சரிசி வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டு வாசலுங்கிறப்ப நம்ம டெய்லி கழுகி விடுவோம். அப்போ நமக்கு டெய்லி அந்த இடம் சுத்தமாக இருக்கும். இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அந்த இடத்த மட்டும் சும்மா தண்ணி தெளித்து தொடச்சி விட்டுட்டு அதற்கப்புறம் இப்படி பச்சரிசி வச்சு நம்ம இந்த தீபத்தை ஏற்றணும். இவ்வளோதாங்க. ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து சில நட நடக்காத விஷயங்கள், நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏதாச்சும் தடங்கல்கள், முட்டுக்கட்டைகள், ஏதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ், எதிர்மறை ஆற்றல்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. வீட்டில் ஒரு சிலருக்கு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே சண்டை வர ஆரம்பிச்சிடும். வீட்டில் தேவை வெளியிலலாம் நல்லா இருப்போம், ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தோடனே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சண்டைகள், அப்படியே ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கும். அப்படி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட நெகட்டிவ்ஸ் எல்லாமே நம்ம ஏற்றுகின்ற இந்த ஒரு தீபமானது கண்டிப்பாக எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்கிடும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. இது அப்படியே நீங்கள் கதை கடைச்சிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே போய் படுக்க போயிடலாம். நீங்கள் அடுத்த நாளைக்கு வந்து காலையில் பார்க்குறப்ப தீபமெல்லாம் அணைஞ்சிருக்கும் நமக்கு. இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தனியாக நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பக்கத்தில் உங்களுக்கு குலதெய்வம் கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க குலதெய்வம் கோவிலோட உண்டியலை போட்டுடலாம். இல்லை பக்கத்தில் இப்போ அடுத்த அடுத்ததாக தை வெள்ளி வரும் பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு நிறைய பேர் போவீங்க. அப்படி எப்போ நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்களோ, ஏதாவது அம்மன் கோவில்லையோ பிள்ளையார் கோவில்லையோ, அந்த கோவிலில் அந்த உண்டியில் அந்த நான்கு ரூபாயை வந்து நீங்கள் உண்டியலில் சேர்த்துடணும். இந்த கோரிக்கைகள் நமக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு அந்த பணத்தை நம்ம அதில் போட்டுடணும். அந்த பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசியை காலையில் வந்து அந்த பறவைகளுக்கு நீங்கள் உணவாக கொடுத்துடலாம். இவ்வளோதாங்க, ரொம்ப எளிமையான ஒரு விஷயம்தான். இதை வந்து நம்ம எல்லா அமாவாசையிலையும் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கட்டாயம் கிடையாது. நீங்கள் இந்த ஒரு அமாவாசைக்கு பண்ணாலே நமக்கு வந்து நிச்சயமாக நமக்கு வந்து ஒரு அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிருக்கும். இதை முக்கியமான அந்த ஆடி அமாவாசை, நமக்கு மகாலய அமாவாசை, இந்த தை அமாவாசை, இந்த நாட்களில் இதை மாதிரி வீட்டில் வந்து வெளியில் வந்து இப்படி தீபம் ஏற்றுறதுங்கிறது கூடுதலான விசேஷம். அதனால தான் இந்த ஒரு பதிவை நம்ம வந்து இன்றைக்கே கொடுக்குறோம். நிச்சயமாக எளிமையான அந்த நான்கு தீப வழிபாடுகள் தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், எல்லா நம்ம என்ன வேண்டி கேட்டாலும் அதை நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய சக்தி நம்முடைய அந்த இறை வழிபாட்டுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நம்முடைய முன்னோர்களுடைய அந்த நாளில் நமக்கு நிச்சயமாக நடக்கும். மிக முக்கியமான விஷயம், பெண்களுக்கான அந்த பீரியட்ஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றவே கூடாது. அதற்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய கணவரையோ இல்லை குழந்தைகளையோ இல்லை வீட்டில் வேறு யாராச்சும் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லி இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற சொல்லி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் தவிடு பொடியாகி குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். நாளைக்கு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்தை எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவற விடாதீங்க. ஏன்னா அந்த அற்புதமான இருபத்தி நான்கு நிமிடத்தில் வாழ்க்கையில் நமக்கு என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். அதனால் அந்த ஒரு நேரத்தையும் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.